அதான் இந்த கந்தன் மலைன்னு ஒரு படம் வந்துடக்கூடாது.
kanthanmalai அப்படின்னு ஒரு சீரியல் வந்தது.
தியேட்டர்ல எது சில
சீரியல் வந்த பிறகு நீங்கள் தேட்டர் kanthanmalai வந்து அதாவது வந்து ஒரு படம் சொல்லி ஒன்று வந்திருக்கு. அதாவது வந்து படம்னா எங்கே ரிலீஸ் பண்ணாங்க? தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்கல்ல, ஓடி தேட்டர் ரிலீஸ் ஆகாமல், ஓடிடியில் ரிலீஸ் ஆகாமல், யூடியூப் சேனல் ரிலீஸ் ஆகக்கூடிய முதல் தமிழ் திரைப்படம் kanthanmalai.
எல்லாம் ஓடிடி. YouTube channel வந்திருக்கு. அதுக்கு அந்த அக்கப்போரு.
அதுக்கப்புறம்
இன்னும் ஒன்றும் போர் அடிச்சு கேட்டாங்க எந்த தியேட்டர்னு, அதை கேட்டு கொள்ளுதான்.
ஓவரா ரொம்ப ஓவரா இருக்கு போல. பிஜேபி காரன்.
என்ன கதைனா அது?
கதையா கதையை தான் இப்போ இந்த கந்தன் திருப்பரங்குன்றத்தை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து அதை எதுக்கு அதை பண்ணாங்கன்னா இந்த சினிமாக்காகத்தான் அதை பண்ணாங்க. இந்த சினிமாவை ப்ரோமோ பண்றாங்களாம். அதுக்கு தான் இந்த பச்சை வழியத்துக்கு தான் அந்த இதாக அது பண்ணியிருக்காங்க. படம் வந்து படத்தில் ஹீரோ யார் தெரியுமா உங்களுக்கு?
அப்புறம் ஹெச் ராஜான்னு கேள்விப்பட்டேன்.
ஸ்ரீராஜா வந்து
ஹேய், என்னடா இது பைத்தியக்காரத்தனமா? காமெடியா ஒருத்தனை உட்கார வச்சிருக்கீங்க. யா.
வந்து இப்போ வந்து விஜய் அவுட் ஆயிட்டார், சினிமா நடிக்க மாட்டேன்ட்டார். ஏற்கனவே ரஜினி கமல்லாம் கொஞ்சம் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க. அந்த இடத்த ஃபுல்லப் பண்றோம்னு நினச்சிக்கிட்டு ஒரு காமெடி ஸ்டாராக நடிச்சிருக்காரு ஹெச் ராஜா. மனோபாலான்னு ஒரு நடிகர் இருந்தார்.
ஆமா,
அந்த மனோபாலா எப்படி நடிப்பாரோ அதே மாதிரி நடிச்சிருக்காரு. ஆனால் கொஞ்சம் காமெடியா, ரொம்ப காமெடியாக போச்சு. ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காரு, ஆனால் ரொம்ப காமெடியாக போச்சு. அதான் பிரச்சனை.
இப்போ எல்லாருமே அடிச்சுட்டு இப்போ அரசியலுக்குள்ள வராங்க. இப்போ அரசியல் வந்துட்டு திரும்ப சினிமாவுக்கு போறப்ப
இல்லை, அது ஏற்கனவே அரசியலையுமே நடிச்சுட்டு தான் இருந்தார்.
ஓகேங்களா?
அரசியலையுமே நடிச்சுட்டு தான் இருந்தார். இப்போ அதை அதை
ஏமா strong lady, I am a old body. பாத்துமா பாத்து.
அரசியலையுமே நடிச்சுட்டு தான் இருந்தார். இப்போ அதை அதை அதே டைலாக் ஏற்கனவே சொல்லுக்கார்ல, ஹைகோர்ட்டாவது என்னுடைய அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதே மாதிரி சில டைலாக்ல விடுவார்ல, அதே மாதிரி இந்த படத்துலையும் சில டைலாக்ல விட்டுருக்காரு. ஆனால் இந்த படத்தில் விட்டுற டைலாக்லாம் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஏற்கனவே கொஞ்சம் கேவலமாக தான் பேசுவார், இதுக்கு ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு. அதை என்ன கொஞ்சம் பார்த்து ரொம்ப எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க சொல்லி.
படத்துல வர்ம கலைகள்லாம் நிறைய கத்துக்கிறியாருமா. ஃபைட்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம், பயங்கரமாக ஃபைட். அதாவது அருவாள் எடுத்து எப்படி வெட்டுவாங்க, இப்படி வெட்டுவாங்கல்ல, இப்படித்தான் வெட்டுவான் ஒருத்தன். இவர் இப்படி வெட்டுதார்,
இறங்க விட்டோம்.
சிவ வச்சு தலை சீவிர மாதிரி சீவுறாரு. அப்படி ஒரு சீல இருக்கு.
மியூசிக் யாருன்னு
இசை அனைமை இசை ஞானி மாதிரியான ஆட்களா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். யாரும் தெரியல, யாரோ ஒருத்தர் போட்டு யாருன்னு தெரியல.
இது பார்த்தீங்கன்னா அப்படி படம் பார்த்தீங்களா?
அந்த அதெல்லாம் பார்க்க முடியுமா? அதெல்லாம் போய் பார்த்த விளக்குமா? சீரியல் அந்த இதை பார்த்ததோட சரி, ட்ரெய்லர்னு ஒன்று போட்டு விட்டாங்க பார்த்தீங்களா? ட்ரெய்லரே பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சு அது எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு சொல்லி. நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து என்னன்னா அதை பார்த்து ஒரு வியூஸ் நம்ம கொடுத்துடக்கூடாது. கொடுத்தோம்னு நமக்கு வியூஸ் ஒரு வியூஸ் கூடிரும். அதனால அந்த வியூஸ் கூட அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
ஹெச் ராஜா இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, நடிச்சதுன்னு சொல்றாங்க. நடிக்கிறதுன்னு கொஞ்சம் விஷயம் இருக்கு. ஆனா இவங்க வந்து என்ன செய்ய, மேடை பேச்சு பேசுறாங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே போய் பேசிட்டு வசனம் பேசுற நினைச்சுக்கிட்டு மேடை பேச்சில் பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, மோசமான சில வசனங்கள் அந்த படத்துல இருக்கு. இமானுவல் சேகரனை போட்டது, இமானுவல் சேகரை போட்டது யாரு? முத்துராமலிங்க சேகர் ஐயாவா அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு, ஸோ இமானுவல் சேகரன் அப்படின்னு ஒரு ஒருமையில சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தான் பண்ணியிருக்காங்க. பிஜேபி எப்பொழுதுமே ஒரு அரசியல் பண்ணுவாங்க. தேவேந்திர வேலை நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம்னு சொல்லிட்டு இவங்களை ஃபுல்லாக ஏமாத்துவாங்க. இப்போ இதில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களை கேவலப்படுத்திட்டு அவங்கள தூக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு வேலையை பார்த்து இப்படி ஒரு அரசியலும் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இவங்க பண்ணது வந்து சினிமா கிடையாது. ஒரு ஏற்கனவே ஒரு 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 மாதம் ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஒரு அரசியல் ஒரு வேலை ஒரு படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு ஒரு படம்னு ஒன்று எடுத்து வச்சுருக்காங்க. அந்த படத்தை வந்து படம் பார்க்க போய் நம்ம போய் ஏதாவது சம்திங் நம்மளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, இதய பலகீனமானது, பிரெக்னன்ட் லேடிஸ், குழந்தைகள், இவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னா அந்த படத்தை நம்ம பார்க்கக்கூடாது.
இது 2 மணி நேரம் எப்படி பார்க்க போவோம் இதை?
படம் 2 மணி நேரமா, 2 மணி நேரம் ஓடல, 1 மணி நேரம் சம்திங் அந்த மாதிரி இது மாதிரி.
1 மணி நேரமா பார்க்கறது
முடியுமா அப்படின்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்து பார்த்துக்கிற வேண்டியதான் கந்தன் மலையை.
இப்போ அந்த kanthanmalai படத்துல ஒரு ஹெச் ராஜா நடிச்சிருக்காருல, அந்த படம் வெற்றியை தொடர்ந்து இல்லை அரசியல்ல
பெரிய இவங்க இந்த ஏற்கனவே அரசியலில் வந்து அவர் அவுடேட்டட் ஆகிட்டாரு, முடிஞ்சு போச்சு, அதுக்கான காலம் முடிஞ்சு போச்சு.
கேங்க அந்த
இப்போ சினிமாக்குள்ள வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருக்காரு. சினிமாவில் வந்து அவரு ஏன்னா இப்போ தமிழ் சினிமாவில் வந்து விவேக் இறந்து போயிட்டாரு, வடிவேலு அவ்வளோதான், அவர் சீரியஸாக நடிக்க போயிட்டாரு. இன்னும் அந்த இடத்த வேணா ட்ரை பண்ணலாம். ஆனால் வாய்ப்பு இருக்கு, அந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் நடிப்பு வந்து கிட்டத்தட்ட படத்தை பார்த்து எல்லாம் பயங்கரமா சிரிச்சாங்க அவர் நடிப்பை பார்த்து. அப்போ அவ்வளோ சிரிப்பு வர வச்சுட்டாரு அப்படின்னா அவர் அடுத்த ஸ்டேஜ் தானே.
யூடியூப்ல படம் வந்துருக்கலானே, இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் போட்டுருப்பாங்கல்ல, எப்படி போட்டிருக்காங்க படத்தை பத்தி?
கமெண்ட்ஸ்ல வந்து எல்லாரும் வந்து பயங்கரமா வந்து கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க, கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. நிறைய கமெண்ட்ஸை போய் பார்க்கும்போது மனோபாலாக்கு போட்டியா வந்திருக்காரு ஹெச் ராஜா, அடுத்த காமெடி நடிகர் ஹெச் ராஜா, அடுத்த காமெடி ஸ்டார் ஹெச் ராஜா அப்படின்னு போட்டுருந்தோம். இப்போ அந்த அடிப்படையில் வந்து கந்தன் மலை படத்தின் வெற்றி யாருக்கு அப்படின்னா அது ஹெச் ராஜாக்கு தான். ஏன்னா அடுத்த காமெடி ஸ்டார் வந்து தமிழ்நாட்டில் ஹெச் ராஜா தான் அப்படிங்கிறது கமெண்ட்ஸ்லேயே தெரியும்.
ஒரு சந்தானம் வேற ஹீரோவா அப்படின்னா.
ஆமாம், அவசியம் ஹீரோ ஆயிட்டாருன்னு அவ்வளோதான். இன்னும் காமெடி ஆக்டர்களுக்கு பஞ்சம் தமிழ்நாட்டில், தமிழ் சினிமாவில். அதனால ஹெச் ராஜா அடுத்த காமெடி ஸ்டார்.
கலக்கி இருக்காரு. கலக்க போவது யார் நிகழ்ச்சிக்கே வராம kanthanmalai படத்தை அவரு தன்னுடைய இதுக்கு பயன்படுத்திட்டார்.
பெரியாரை பத்தி எல்லாம் பேசிருக்கேன்னு போலுதாங்க. வேற யாரெல்லாம் பத்தி பேசிருக்காரு?
படத்துல பெரியாரை பத்தி, பெரியாரை வந்து போய் இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. ஒரு டைலாக் வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே சொரியணும் பார்த்தீங்களா? அது படம் எடுத்தது எதுக்கு அப்படின்னா சொரியதுக்காக தான். அவங்களுக்குள்ளே சொரிஞ்சு மாற்றி மாற்றி சொரிஞ்சிக்கிறதுக்காக அந்த படத்தை எடுத்துக்காங்க. அதே மாதிரி வந்து திருமாவளவனையும் ஒரு நக்கல் அடிக்கிற மாதிரி, ஓ நீங்க அடங்க மறு அத்துமீறு குரூப்பா நீங்க அப்படின்னு ஹெச்ராஜா ஒரு வசனம் பேசுறாரு. எதுக்கு அப்படின்னா திருமாவளவன் சொரியன். மொத்தமா வந்து இவங்களுக்குள்ளேயே பிராண்டதுக்கு சூரியருக்கு என்னென்ன விஷயமா இழுப்பாங்களா என்னன்னா படத்துல, ஆமா படத்துல வந்து ஃபேஸ்புக்ல வந்து கமெண்ட்டுங்கிற பேர்ல வந்து லூசுத்தனமா எழுதிட்டு போக முடியல, அதை ஃபுல்லா படத்தினுடைய வசனமாக்கிட்டாங்க.
படம்
ஃபேஸ்புக்ல கமெண்ட்ல காரி துப்புற வசனம் எழுதுவாங்க அப்படிங்களா, அதை ஃபுல்லா உட்காந்து இவங்க வசனமாக்கியிருக்கானுங்க. ஒரே விஷயத்தை மிஸ் பண்ணிருக்கானுங்க. என்ன விஷயம் என்னன்னா, பப்ளிக் டாய்லெட் இருக்குல்ல, பப்ளிக் டாய்லெட் பார்த்து பஸ் ஸ்டாண்டு பப்ளிக் டாய்லெட்ல உள்ள போனோம்னா உள்ள எழுதிருப்பாங்க பார்த்தீங்களா, நான் வந்து எங்க அத்தை வீட்டுக்கு போனேன், எங்க அத்தை குளித்து வந்தா, இந்த மாதிரி வசனங்கள் மட்டும்தான் படத்துல இல்லை. மற்றபடி மற்ற எல்லா விதமான கொடூரங்களும் அந்த படத்துல எடுத்து வச்சிருக்காங்க. இதுதான் kanthanmalai.
படத்தை ஒன் டைமா பார்த்துருக்கலாம் கண்டிப்பா.
தயவு செய்து நீங்க பாத்திரவே கூடாது. பார்த்துட்டு ஏதாவது சூசைட் பண்ணிட்டீங்கன்னா பிறகு இப்ப ஏற்கனவே ஒரு வேலை சூசைட் பண்ணிட்டா ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அதை வச்சு அரசியல் பண்ணி கூடாங்க. kanthanmalai பார்த்து சூசைட் செய்து கொண்ட இளைஞர் திருநெல்வேலின்னு வந்துடும். அதான் பிரச்சனைங்க.
இப்போ ரஜினி படம் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் படம் அண்ணாமலை.
அண்ணாமலை,
அதே மாதிரி இந்த படம் மாதிரி kanthanmalai.
kanthanmalai.
எதனால அந்த பேரு?
என்ன பிரச்சனைனா, அண்ணாமலை மாநில தலைவர் பதவி போயிடுச்சு.
நான் அந்த அண்ணா கேட்கல,
சூப்பர் சார், அதான் சொல்ல வரேன். ரஜினிகாந்த் நடிச்ச அண்ணாமலை ஹிட்டு, இந்த அண்ணாமலை அவுட் டேட்டு. அதே மாதிரி இதை இப்போ kanthanmalaiயை தூக்கி காட்டி இவர் பிக்கப் ஆயிடலாம்னு நினைக்கிறேன்.
ரஜினி மாதிரியா?
ரஜினி மாதிரி. ஐயோ, முருகனை வச்சு அரசியல் பண்ணலாம் காண. முருகன் தான் தமிழ்நாட்டினுடைய கடவுள், தமிழ் கடவுள் முருகன். இங்க வந்து இது பேர் அது ராமர்லாம் இங்க உட்கார மாட்டார். என்னது எப்படி என்ன கோஷம் போடுவாங்க, எப்படியோ போடுவாங்களே. சரி, தமிழ்நாட்டினுடைய கடவுள் வந்து முருகன். முருகனை வச்சு தான் இவங்க வந்து இவர் பாலிடிக்ஸ் பண்ண முடிவு வந்துட்டாங்க. முருகனை வச்சு பாலிடிக்ஸ் பண்ண வச்சு ஸ்ரீராம் இவர் ராமருக்கு தமிழ்நாட்டுக்கு ஒப்பேற மாட்டார். ஜெய் ஸ்ரீராம் அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஒப்பேறாது. இங்க வந்து அரோகரா தான் ஒப்பேறும், முருகனுக்கு அரோகரா அதான் ஒப்பேறும். அதனால அதை வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கிரியேட் பண்ணி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அந்த படங்கிற பேர்ல ஒரு காமெடியே எடுத்து வச்சிருக்காங்க, சீரியல் மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காங்க. படத்தை வந்து இது செல்போன்லேயே எடுத்தாங்க. ஆனால் இப்போ அவதார் 3லாம் வந்திருக்கு. என்ன ரேஞ்சுக்கு போயிருக்கு. சர்வதேச சினிமா உலகம் மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. பயங்கரமான விஷயங்கள், கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் அப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்க உட்காந்துட்டு யாருக்கு போன்ற கொடுத்துட்டு இருக்கானுங்க, ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போட முடியல, அவனுக்கு கவுண்டர் கொடுத்து ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதுதான் kanthanmalai.